Sulochana Mudhaliar அவர்களுடைய குடும்பம் இன்னைக்கு எப்படி இருக்கிறாங்கன்னு பாத்தீங்கன்னா, 6வது தலைமுறையினர் வந்து இந்த செங்கல்பட்டு மாவட்டம் இந்த திருமணம்ன்ற இடத்துல இருக்கிறதா சொல்றாங்க. அவருடைய எள்ளு பேரன், அதாவது பேரன் கொள்ளு பேரன் தாண்டி எள்ளு பேரன்னு சொல்லுவாங்க, வேலப்பன், அருணாச்சலம் முதலியார், பக்தவச்சலம் அவர் போன்றவங்களாம் ஒரு சாதாரண மெடிக்கல் ஷாப் வைத்தான் அவங்க வந்து ஒரு வறுமையில் இருப்பதாக சொல்றாங்க. இது கேட்கும் பொழுது
36 ஊர்ல இருக்கிற ஜனங்களெல்லாம் நல்லா வாழ வச்ச நீங்க இப்போ இங்க இப்படி.
இவ்வளோ ஒரு மக்களுக்கு கொடை செய்த ஒரு சுலோச்சனா முதலியாரோட குடும்பம் இப்படி இருக்கிறது வந்து மிகவும் வருத்தமாக இருக்கிறது.
அரண்மனையெல்லாம் வித்து புட்டிங்களா? ராஜாவா இருந்தீங்க. இங்கே
இங்கேயும் நான் தான் ராஜா.
இது மட்டும் இல்லாம ஒரு தனி மனிதன் அவங்களோட பிரைவேட் ஃபண்டிங்ல ஒரு தனி மனிதனுடைய காசுல ஒரு மாவட்டத்தினுடைய ஒரு முக்கியமான ஒரு பிரிட்ஜ் கட்டி அந்த மாவட்டத்தினுடைய வளர்ச்சி, மக்களுடைய பாதுகாப்புக்கு எவ்வளவு உயிரிழப்புகள் தடுத்திருப்பார், எத்தனை ஆம்புலன்ஸ் அது வழியாக போயிருக்கும், எத்தனை மக்கள் ஒரு அவசரம், ஒரு டெத்துக்கு, ஒரு அவசரத்துக்கு, ஒரு டெலிவரிக்கு ஆம்புலன்ஸ்ல போயிருப்பாங்க, எத்தனை உயிர் சேதம் தடுத்திருக்குன்னு நினைக்கும் போது மிக பெருமையாக இருக்குது.
எங்கே இருந்தாலும் சந்தோஷமா இருந்து இல்லாதவங்களுக்கு இருக்கிறத கொடுக்கறவங்க எல்லாருமே ராஜா தான்.
தொண்டை மண்டல சைவ வேளாளர் முதலியார் குடும்பத்தை சேர்ந்த சுலோச்சனா முதலியாரோட புகழ் வாழ்க. அவரை எல்லாருமே இந்த காலத்துல இருக்கக்கூடிய திருநெல்வேலி மக்கள் அனைத்து இளைஞர்களும் நம் சமுதாயத்தினரும் மற்ற பிற சமுதாயத்தினரும் இவரை வந்து நம்ம நினைவு கூர்ந்து அவரை புகழ வேண்டும்.